அந்த இறப்பிற்கு முக்கிய காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்றது இது ஏற்புடையதல்ல அப்படின்ற ஒரு விவாதம் வருது இல்ல?
அதை நாங்க ஒத்துக்கல. கண்டிப்பாக அந்த கட்சி அதான் பிரதான காரணம்.
நீங்க சொன்னது இதுக்கு முக்கிய காரணம் விஜய் தான் சொன்னீங்க. பிரதான காரணம் அவர் மட்டுமே காரணமா? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் மேடம்.
பிரதான காரணம் அது.
ஏர் ஷோ ஒன்று பண்ணாங்க, அரசாங்கம் மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பு கொடுக்கணும்னு பார்த்தாங்க, பாதுகாப்பே தரல. இவ்வளவு பேர் வருவாங்கன்னு அரசாங்கத்துக்கு தெரியல. இப்போ ஒரு 5 பேர் இறந்தாங்க, இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? முதலமைச்சர் பொறுப்பேற்றுப்பாரா?
அவரு தான் ஏத்துக்கணும்.
ஏன் ஏத்துக்கல?
அதாவது நீங்க வந்து அந்த அந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கும் பொருத்தம் இல்லை.
சரி, ஓகே, இது விட்டுருங்க.
அது நீங்க இதை கேளுங்க, இது இந்த
மகா கும்பமேளாவில் மிகப்பெரிய ஒரு கூட்டம். இது வந்து ஒரு ஒரு பாலிட்டிஷியன் மாதிரி இல்லை மேடம், ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன்.
நீங்க தான் பாலிட்டிஷியன் மாதிரி பேசுறீங்க.
மகா கும்பமேளாவில் நம்ம பக்தர்கள் தான் போனாங்க. போன இடத்துல கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்றுவாங்க? யாருடைய பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்களா? அரசாங்கம் கோயில் வழி நடத்துனாங்க, இப்போ அரசாங்கம் மீது சொல்றதா, கோவில் மீது சொல்றதா, இல்ல சாமி மீது பழிய போடலாமா? சாமி தான் கூப்பிட்டு வந்து எல்லாரையும் சாவடிச்சான்னு சொல்ல முடியுமா?
எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு மேலதான் அந்த இடத்துல பழி போடுவோம்.
அப்ப யோகி ஆதித்யநாத் மேல பழி போடலாமா? அவர் வந்து அன்னைக்கு பாதுகாப்பு ஒழுங்கா கொடுக்கல.
அவங்க சரியா கணிக்கல.
அப்ப இந்த இடத்துல வந்து கட்சி தலைவர் மீது நம்ம பழிய போடலாம்.
பிரதான இந்த இன்சிடென்ட் வேறங்க, ஸ்டாம்பீடு வேற, மத்ததெல்லாம் வேறங்க.
ஓகே
இந்த இன்சிடென்ட்ல கண்டிப்பாக அவரு சொல்றதை கேட்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கிற தொண்டர்கள்னா கட்சி தொண்டர்களா யாரையுமே மாத்தல, எல்லாம் இன்னும் விசிறிகளா தான் இருக்கிறாங்க. இப்ப இவங்க நாளைக்கு ஆட்சிக்கு வராங்கன்னு வைங்க, இந்த இதுல இருக்கிற பசங்க தான் வந்து அமைச்சரா வருவாங்க, இதுல இருக்கிறவங்க தான் வந்து எம்எல்ஏவா வருவாங்க. எப்படி நாட்டை நீங்க நடத்துவீங்க? இன்னொன்னு அவர் வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு சொல்றோமே தவிர தவறே அவரு தான் செஞ்சாரு, அவர் இறங்கி மீச்சாருன்னு நம்ம சொல்லல.
ஓகே, அவர் பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. இது நடந்தது ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம். இது போல நடந்தது நான் என் லைஃப்ல நான் பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேல ஆகுது, இருந்தாலும் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. மிகப்பெரிய அளவுல வருத்தம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்யறாரு. அதுக்கான இழப்பீடும் வழங்குறாரு. நேர்ல போய் சந்திக்கிறத பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணி நீங்க அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க.
நாங்க
பேசி பார்த்தோம், கூப்பிட்டு பேசுறாரு, நேர்ல போயிருக்கலாமே அப்படின்னு சொல்ற விஷயத்த பேசுனீங்க.
எந்த பிரஸ் மீட்ல
சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடக்கும்போது விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு பேசுனது தவறாத ஒரு விதத்துல சொன்னீங்க.
அது நிறைய பேர் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க.
இப்ப நீங்க என்ன, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன மேம்?
ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க ஒப்பீனியன் சொல்ல முடியாதுங்க.
இல்ல மேம், நீ கல ஆய்வு பண்ணீங்க அந்த ஸ்பாட்டுக்கு.
அந்த கள ஆய்வு பண்ணோம், பட் அவரு வந்து வந்திருக்கணுமா வேண்டாமானா கண்டிப்பா வந்திருக்கணும்னு தான் நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன்.
எங்க கரூருக்கா? கரூருக்கு.
கரூர்
இப்ப அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தரப்புல, தவெக தரப்புல, நாங்கள் வந்து அனுமதி கேட்கிறோம் போய் பாக்குறதுக்கு, அனுமதி கொடுக்கல, நான் மறுபடியும் போனா மிகப்பெரிய ஒரு கூட்டம் சேருமோ என்ற அச்சம் இருக்கிறதால கொடுக்கல அப்படின்ற
இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம்.
இருக்கலாம். ஆனா கோர்ட்டுக்கும் போலாமே. இப்ப எத்தனை கூட்டத்தோட பர்மிஷன் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு.
மேம், ஒரு ஜனநாயக நாட்டுல ஒவ்வொரு பொது நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் கோர்ட்டுக்கு போய் தான் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து எவ்வளவு பெரிய சவால். மற்ற கட்சிக்கெல்லாம் ஒரு வரையறை கொடுக்குறாங்க, 11 பாலிசி கொடுக்குறாங்க. ஆனா விஜய்க்கு மட்டும் 20க்கும் மேற்பட்ட பாலிசி கொடுக்கறது எந்த விதத்துல சரி?
சவால் வந்து ஜனநாயகத்துக்கான சவால் வந்து ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்குங்க.
ம்
இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு சவால் வந்து ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு.
ம் எந்த
3 சட்டம் கொண்டு வந்ததும் ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு. லேபர் லாவை கம்ப்ளீட்டா அது பண்ணதும் ஒன்றிய அரசு. இப்ப எலெக்ஷன்ல ஓட்டு போடுறவங்களை கம்ப்ளீட்டா தள்ளுறதும் ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு.
இல்ல மேம், நம்ம பேசுறது வந்து இந்த பிரச்சனை, லோக்கல் பிரச்சனை.
நான் என்ன சொல்றேன்னா, டெமோக்ரஸிக்கான சேலஞ்ச் அப்படின்னு சொல்றப்ப இந்த மாதிரி விஷயங்கள் தான் டெமோக்ரஸிக்கான சேலஞ்ச்.
ம் ம்
போலீஸை தான் நான் தான் சொல்றேன். நான் எப்பவுமே நாங்க திட்டுவோம்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் அன்னைக்கெல்லாம் மீட்டிங்ல பாதி நேரம் வந்து போலீஸை தான் திட்டணும்.
ம்
இந்த ஹவுஸ் அரெஸ்ட் வச்சதுக்கும் அவங்கள தான் திட்டணும்.
ம்
அதனால அதுக்கான விஷயங்கள்.
நீங்க நேர்ல போய் சந்திச்சிருக்கலான்ற ஒரு விஷயம் வந்து பொதுவா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நான் அவங்க வந்து நேர்ல சந்திக்கிறதுக்கான பர்மிஷன் கேட்கறாங்க. முன்னாடி ஒரு பெரிய விபத்து நடந்துருச்சு, இனியே அந்த விபத்து நடக்கக்கூடாது, ஒரு தனிப்பட்ட ஒரு ஹோட்டல்லையோ ஒரு கல்யாண மண்டபத்திலயோ பண்ணணும்னு பர்மிஷன் கேட்கும்போது எந்த கல்யாண மண்டபக்காரங்களும் முன் வந்து கொடுக்கல, அரசுக்கு பயந்துட்டு அப்படின்றது தவெகவோட குற்றச்சாட்டு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து மீட் பண்ணி பார்க்கணும்ன்றீங்க, நான் வர்றதுக்கு தயாருன்னு சொல்றாங்க.
நேத்து இன்னொரு தலைவர் என்ன சொன்னாருன்னா, நான் என்கிட்ட வந்திருந்தா நான் ஹால் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு.
இல்ல இவர் தேடி போகணுமான்னு கேக்குறேன். எங்களுக்கே இருக்குது, அவங்க கிட்ட பணம் இருக்குது, இருந்தாலும் அவங்க கிட்ட முயற்சி செய்யறாங்க. ஒரு அரசு தடையா இருக்குதுன்னு தான் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
துக்கம்ங்கிறது எப்பவுமே நேர்ல போறதுதாங்க.
ஓகே, நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவம் தான்.
அது வந்து பிராக்டிக்கலா முடியாது அப்படின்னு அவங்க
எப்போ ஒரு அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமா முன் வச்சாரு விஜய். அது நடந்துருச்சு. நடந்த பிறகும் மற்றும் ஒரு இதோ ஒரு அசம்பாவித சம்பவம், அந்த அவரை பார்க்கும்போது கூட்ட நெரிசல்ல யாரோ ஒரு விழுந்து அடிபட்டு கைய காலை உடைச்சிக்கிறாருன்னு வச்சுங்க, அதுக்கும் விஜய் தான் பொறுப்பேற்பாருன்னு சொன்னா இப்பதான் அவங்க யோசிக்கிறாங்க, நாங்க வந்து செய்யணுமா செய்யக்கூடாதா, அங்க போகணுமா போகக்கூடாதா, எப்பொழுது நடக்கும் என்று காத்துக்கொண்டே கங்கணம் கட்டிட்டு காத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு எப்படி நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க?
எங்க சொன்னாருன்னு நான் கேட்கலங்க.
அவங்க கட்சியினர் சொல்றாங்க, எப்படி போனாலும் ஏதாவது ஒரு நடக்கணும்னு சொல்றாங்க.
கட்சியினர் சொல்றதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல, அது விஜய் ஏதாவது அறிக்கை விடட்டும், சொல்லட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு பதில் சொல்லலாம்.
ம் ம் ஓகே, இப்ப நீங்க போன இந்த கள ஆய்வுல எவ்வளவு பேர் மொத்தமா 2 டீம் போயிருக்கீங்களா, எவ்வளவு பேர் ஆய்வு செஞ்சீங்க?
ஒரு 25ல இருந்து 50 பேர்
ஓகே, இந்த 50 பேர் சொல்றதை வச்சு நம்ம ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியுமா?
முடிவுக்கு வர முடியாது. ஆனா லாஜிக் இருக்குல்ல.
சஜஷன் சொல்ல முடியுமா ஒரு விஷயத்துல? ம்
எல்லாருமே என்ன சொல்றாங்க, அந்த வண்டி வர்றது வந்ததுக்கு முன்னாலேயே எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு பிரச்சனை அப்படின்னு.
ஓகே, பிரச்சனை ஆரம்பிச்சிருது.
கல்ல எடுத்த எரிஞ்ச ஒருத்தரே சொன்னாரு, செருப்பு எடுத்து எரிஞ்சவரை, அது அவரை இந்த பக்கம் திருப்புறதுக்காக நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லி,
ம் இல்ல செருப்பு எடுத்து அடிச்சாங்க சொன்னாரா அவரு? யாரு செருப்பு எடுத்து அடிச்சவரு உங்ககிட்ட பதில் சொன்னாரா?
செருப்பு பறந்ததுன்னு சொன்னாரு. செருப்பு பறந்தது, கல்ல அடிச்சாங்க, அவரை இந்த பக்கம் கவனத்தை திருப்புறதுக்காக கூப்பிட்டாங்க.
ஏங்க, கவனத்தை திருப்புறதுக்கு யாருன்னா செருப்பு எடுத்து அடிப்பாங்களா?
கையில என்னங்க இருக்கு?
எங்க கையில என்ன இருந்தா செருப்பு தூக்கி அடிக்க முடியுமா ஒருத்தர?
செருப்பை தூக்கி அடிக்கலையா அவங்க?
இது ஒரு அவமரியாதையான ஒரு விஷயமாச்சே.
செருப்பு உங்களுக்கு தனியா ஒரு இன்டர்வியூ நீங்க பண்ணணும்னா நீங்க பேசிக்கங்க.
இல்ல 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 சி
எங்களோட இது வந்து இவ்வளவுதாங்க.
ஓகே.
அதனால நாங்க விஜய்க்கு எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது, நண்பரும் கிடையாது.
இல்ல, எனக்கும் விஜய் நண்பரும் கிடையாது.
அதனால இதுதான் விஷயம்.
பட்.